ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
வால்மீகி பகவானை வணங்கி கம்பரை வணங்கி ஆரம்பிக்கலாம். கடவுள் வாழ்த்து பாடுறேன். உலகம் யாவையும் தாமளவாக்கலும் நிலைபெறத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. ஆஞ்சநேயரை வணங்கிக்கலாம். அஞ்சனை மைந்தா போற்றி, அஞ்சினை வென்றாய் போற்றி, வெஞ்சின கதிர்மன் சென்று பிழுமறை உணர்ந்தாய் போற்றி, அஞ்சனை மேனிராமன் மலர்பதம் மறவாய் போற்றி, எஞ்சலில் ஊழியெல்லாம் என்றன இருப்பாய் போற்றி. ஆஹ் நேற்று வந்து நம்ம இருபத்தி ஒன்பதாவது பாடல் வரைக்கும் பார்த்திருந்தோம். இன்றைக்கு வந்து முப்பதாவது பாடல் பார்க்கலாம். நேற்று இந்த இது இது நிறைய பேசணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து நிறுத்தியிருந்தோம் இல்லையா? இது பாடல் ரொம்ப எளிமையான ஒரு பாடல் தான். என்ன சொல்றாங்க? கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கடந்த நீத்தம், ஆஹ் எல்லையில் மறைகளாலும் எம்ப அருள் பொருள் ஈது என்ன, தொல்லையில் ஒன்றே ஆகி துறைதொறும் பரந்த சூழ்ச்சி பல்வேறு சமயம் சொல்லும் பொருளும் போல் பரந்ததன்றே. இதுதான் வந்து பாடல். ரொம்ப எளிமையான பாடல் தான். என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் மலையில பிறந்து ஆஹ் நாட்டுக்குள்ள ஓடி வரும்போது ஒரே ஒரு ஆறா வர்றது, அப்புறம் பிற பல துறைகளா பிரிஞ்சு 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 போகும்போது ஆஹ் நாடு ஃபுல்லா பரவுது. இது வந்து எப்படி இருக்கு அப்படின்னா, ஆதியில ஒரே கடவுளா இருந்தவரை ஒரு ஒரு மதங்களும் தன்னுடைய ஆராய்ச்சிக்கு ஏற்ப வேற வேற உருவம் வேற வேற குணங்களோட சொல்வது மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. இந்த பாடலை இப்ப முதல்ல ஒரு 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 சில முறை பார்ப்போம். அதற்கப்புறம் அதோட பொருளை வந்து வார்த்தைக்கு வார்த்தை பார்ப்போம். அதற்கப்புறம் எதற்காக இது வந்து நாம நேற்று பேசாம இன்றைக்கு கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்றத பத்தியும் பேசுவோம். நம்ம ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? நல்லா ஸ்கிரீன் தெரியுதா? நான் பேசுறது கேக்குதா?
தெரியுது ஜி, கேக்குது ஜி.
ஓகே.
கேக்குதுங்க.
கல்லிடை பிறந்து போந்து, கல்லிடை பிறந்துன்னா மலை மேல பிறந்ததுதான் அப்படி சொல்றாங்க. கற்களுக்கு இடையே பிறந்து சிறு சிறு ஓடைகளாக தான் மலை மேல வந்து நதி பிறக்கும். அப்புறம் அதெல்லாம் ஒன்னோடு ஒண்ணு கலந்து பெரிய காட்டாரா உருவாகும். கடலிடை கலந்த நீத்தம், கடல்ல போய் கலந்த நீத்தம். நீத்தம்னா வெள்ளம்னு நம்ம பலமுறை பார்த்துட்டோம். கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கடந்த நீத்தம், எல்லையில் மறைகளாலும், ஆஹ் இதுதான் வேதம், இப்படிதான் இருக்கு, இதுலதான் வேதத்தால சொல்லப்பட்ட பொருள் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு எல்லை இல்லாத மறைகளாலும் வேதத்தாலும் இயம்ப அரும் பொருள் ஈது. இயம்பன்னா சொல்லக்கூடியன்னு அர்த்தம். அரும் பொருள் சொல்ல முடியாத ரொம்ப அரிய, அது வேதத்தாலையும் சொல்ல முடியாத அரிய பொருள் ஈது. ஈதுன்னா இதுதான். சில இடங்கள்ல ஓசைக்காக அப்படி வரும். என்ன என்னன்னா அதை போல தொல்லையில் ஒன்றே ஆகி, தொல்லை அப்படின்ற தமிழ் வார்த்தைக்கு வந்து முன்பு, பழைய அப்படின்னு அர்த்தம். தொல்லைனா முன்பு, முன்பொரு காலத்தில் அப்படின்னா தொல்லை அப்படின்னு வரும். இன்றைக்கு அந்த வார்த்தை வேற பொருள்ல வருது. ஆனா பழைய பாடல்கள் எல்லாத்துலயும் கம் குறிப்பா கம்பராமாயணத்துல பல இடங்கள்ல வந்து இந்த தொல்லை அப்படிங்கிற வார்த்தை வந்து முன்பு, பழைய அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. தொன்மை அப்படிங்கிறதுல வார்த்தையில இருந்து தொல்லை அப்படிங்கிறத வந்திருக்கு. தொல்லையில் ஒன்றே ஆகி, ஆதியில அந்த கடவுள் ஒன்றாதான் இருந்தாரு. துறைதோறும் பரந்த அந்த அந்த நதி ஒன்றாதான் இருந்தது. துறைதோறும் பரந்த, துறை அப்படின்னா வந்து ஒவ்வொரு ஆறா பிரியிற இடம் துறைன்னு சொல்லுவாங்க. பரந்த சூழ்ச்சி, துறைதோறும் பரந்த, துறைதோறும் பரந்தது எப்படி இருக்குன்னா சூழ்ச்சி பல்பெரும் சமயம் சொல்லும். சூழ்ச்சி அப்படின்னு சொன்னா அதுக்கு பல அர்த்தம் இருக்கு. பொதுவா வந்து ஆலோசனை பண்றது, ஆராய்ச்சி பண்றது அப்படின்னு தான் ஒரு அர்த்தத்துலதான் கம்பராமாயணத்துல நிறைய இடத்துல அந்த பாடல் வருது. உம் சூழ்ச்சி அப்படின்னா ஆராய்ச்சி, ஆராய்ச்சி பண்ற, அதாவது ஆன்மீகத்துல வந்து கடவுளுடைய இயல்பை ஆராய்கிற பல குழுக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பல்வேறு சமயம் சொல்லும் நிறைய சூழ்ச்சி பண்ணி அவங்கவுங்க வந்து அதாவது ஆராய்ச்சி பண்ணி அவங்கவுங்க ஒரு சில விஷயங்கள்ல வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இல்ல கடவுள் இப்படிதான் இருப்பாரு, இதுதான் அவருடைய குணம் அப்படின்னு. சூழ்ச்சி பல்வேறு சமயம் சொல்லும் பொருளும் போல பறந்தது அன்றே. இங்க பறந்து அன்றேன்னு இருக்கு இந்த பாடல்ல, பறந்தது அன்றே அப்படின்றதுதான் வந்து சரியான வார்த்தை. வேற பல புத்தகங்கள்ல பறந்தது அன்றேன்னு தான் இருக்கு. இங்கேயும் கூட வந்து அர்த்தம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் பறந்தது அப்படின்னு தான் இங்க பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, பறந்தது அன்றே. ரொம்ப எளிய ஒரு பாடல். ஆஹ் இந்த இந்த பாடல் புரியுதா எல்லாருக்கும்?
Yes.
ஆஹ் இந்த இந்த பாடல் புரியுது இல்லையா? ஆஹ் இந்த இந்த பாடல்ல வந்து இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி கடவுள் ஒன்றுதான், பல பெயர்கள்ல பல குணங்கள்ல பல வேறு மதங்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரியான கருத்தை வந்து வள்ளலாரும் பாடியிருப்பாரு. பல ஒரு ஒரு மதமும் ஆறு மாதிரி, அது போய் சேர்ற கடல் தான் கடவுள் அப்படின்னு. அதே மாதிரி வந்து மதங்கள் எல்லாம் பாதைகள் போய் சேரும் இடம் கடவுள் அப்படிங்கிற மாதிரி பாடியிருப்பாங்க. சிவ சுவாமி விவேகானந்தர் வந்து சிகாகோல வந்து பேசும்போது சர்வ மத அஹ், மாநாடு இல்லையா அது, அதுல வந்து அவர் பேசும்போதும் சிவ மகின்ன ஸ்தோத்திர ஸ்தோத்திரத்துல இருந்து ஒரு ஸ்தோத்திரத்தை சொல்லி என்ன சொல்றாருன்னா, ஆஹ் எல்லா மதங்களும் ஆறு மாதிரி, அது சேரும் இடம் கட கடல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ரிக்வேதத்துல ஒரு ஒரு சப்தம் வருது, ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி அப்படின்னு. கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த வார்த்தை, ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி? யாராவது கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கோம் குருஜி.
ஆஹ் ஆஹ் நல்லதுமா.
No Ji.
அஹ் உங்களுக்கு கொஞ்சம் சம்ஸ்கிருதத்துல அறிமுகம் இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க ராமாயணம் கூட வகுப்பு எடுக்கிறீங்க, உங்க வகுப்பு கூட நான் அட்டன் பண்ணேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது. மற்றவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம
நன்றி ஜி. இல்ல குருஜி கிளாஸ் எடுக்கச்சே சொல்லியிருக்காரு குருஜி.
ஓ அப்படிங்களா, ஓகே. இது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏகம் சத் உண்மை ஒன்றுதான், விப்ரா பகுதா வதந்தி, ஆஹ் அதை வந்து ஞானிகள் பலவிதமாக சொல்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். உண்மை ஒன்றுதான்னா இந்த இடத்துல சத் அப்படின்னு சொன்னா உண்மை அப்படின்னா கடவுளை வந்து உண்மை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆஹ் மெய்மை உண்மை அப்படின்னு எல்லாம் சொல்றது வந்து கடவுளை தான் சொல்றோம் நம்ம. ஏகம் சத் அப்போ கடவுள் ஒருவர் தான், விப்ரா பகுதா வதந்தி, அதை உணர்ந்த ஞானிகள் அவங்களோட அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி பல விதமா சொல்றாங்க. இப்ப இந்த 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 நம்பிக்கைகள் பல வகை இருக்கு இல்லையா? இப்போ இந்த நம்பிக்கைகள் பத்தி ஆஹ், நாம பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் நேத்து வந்து இது இது எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்கா, இது நல்லா தானே இருக்கு, எல்லாம் கரெக்டா தானே சொல்லியிருக்கிறாங்க, இதுல யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? இன்றைக்கு இந்த ஒரு வகுப்பு மட்டும் எல்லாரும் ரொம்ப கலந்துக்கிட்டு ஆஹ், எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு உங்களுடைய கருத்தை பேசினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கோரிக்கை. எல்லாரும்
Okay Ji.
இல்ல இது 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 ஏற்றுக்கொள்ள விதமா இருக்குதா, இல்ல இது வந்து இல்ல இது இது இப்படி இருக்கு, இது சொல்லியிருக்காங்க, ஆனா இந்த மாதிரி ஆனா என்ன ஆகும் அப்படிங்கிற கருத்தும் இருக்கா?
இல்ல ஜி.
ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கு ஜி.
ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கு. சரி, ஆஹ் இப்போ நான் என்ன சொல்றேன், இது வந்து முழுமையா ஏற்றுக்கொள்ள முடியாது, இதுல கண்டிஷன்ஸ் அப்ளைடு அப்படின்னு சொல்றேன். என்ன அப்படின்னா, இவங்க சொன்னது எல்லாமே வந்து வேதங்களை அடிப்படையாக கொண்ட வைதிக மதங்கள், சனாதன தர்மத்தின் உட்பிரிவுகளா இருக்கிற மதங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், மற்ற மதங்களுக்கு பொருந்தாது. பொதுவா பொதுவா எல்லா ஹிந்துக்களுக்கும் என்ன ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லா மதமும் சம்மதம்னு சொல்றவன் தான் நல்ல ஹிந்து. ஆம், ஆன்மீகத்துல முன்னேறியவர்கள் இ- இந்த மதங்கள் எல்லாம் வேறுபாடு பார்க்க மாட்டாங்க, அவங்க எல்லா கடவுளும் ஒண்ணுதான் நினைப்பாங்க. நிறைய பேர் எல்லாமே சொல்லிடுவாங்க, எல்லா கடவுளும் ஒண்ணுதான், அந்த மதத்துல சொன்ன கடவுள் இந்த மதத்துல சொன்ன கடவுள் எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அது அப்படி இருக்குமா? இப்ப ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி இதையே எடுத்து போனோம்னா ஒண்ணுதான் உண்மை. அதை ஞானிகள் பல விதமா சொல்றாங்க, எல்லாம் கரெக்ட். ஆனா இப்போ ஒரு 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 ஊர்ல வந்து ஒரு போலி சாமியார் உருவாகி அவர் நிறைய தவறான போதனைகளை பண்ணி எல்லாரையும் வன்முறையில இருந்து ரொம்ப மோசமான செயல்களுக்கு தூண்டுறாரு. ஆனா என்ன ஆயிடுறாரு, அவரையும் வந்து நிறைய பேர் வந்து ஒரு விப்ரா, அவரும் ஒரு ஞானி அப்படின்னு நினைச்சு அவர் பேர்ல ஒரு மதம் உருவாயிடுச்சு. இப்ப அதை பல கோடி பேர் ஃபாலோ பண்றாங்க. இப்ப அந்த மதத்தோட கடவுளுக்கு பேர் ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸ்னே வச்சுக்கோங்க, நம்ம கணக்குல எல்லாம் படிக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க வந்து ஆஹ் மத நல்லிணக்கத்துக்காக என்ன சொல்றீங்க, ஆஹ் விஷ் விஷ்ணு சிவன் எக்ஸ் எல்லாம் ஒண்ணுதான்ப்பா அப்படின்றீங்க. இது சரியா தவறா?
தவறு தவறு ஜி.
அப்போ ஏகம் சத் விப்ரா பகதா வதந்திங்கிறது சரி. ஆனா என்னன்னா இந்த விப்ரா யாருங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். எல்லாருமே ஞானிகள் இல்ல, எல்லா மதங்களுமே மதங்கள்னு சொல்லிக்கிட்டாலும் சில மதங்கள் மதங்களாவே இல்லை. மதம் அப்படின்றது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கடவுளை வழிபடும் முறை. தர்மம்ன்றது பல்வேறு நம்பிக்கைகளோட கூட்டு. இப்போ நம்ம சனாதன தர்மத்துக்குள்ள நிறைய மதங்கள் இருக்கு, ஆறு மதங்கள் இருக்கு. குறிப்பா நிறைய மதங்கள் இருந்தது. அதை வந்து குறிப்பா வந்து ஆதிசங்கரர் ஆறு மதங்களா மாற்றினார். அதனால அவருக்கு ஷண்மத ஸ்தாபகர் அப்படின்னு. இப்போ அதனால வந்து எல்லா மதங்களும் ஒரே கடவுளை சொல்லல. ஏன்னா உலகத்துல இப்போ பல கோடி பேர் ப சொல்லக்கூடிய சில மதங்கள் இருக்கிறது. அந்த மதத்துல எல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்குன்னா, நம்ம மதம் மட்டும்தான் உண்மை, நம்ம மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை எல்லாம் கொல்லலாம், கொள்ளையடிக்கலாம், கற்பழிக்கலாம், அந்த பெண்களை வந்து எப்படி வேணா உபயோகப்படுத்திக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் போதிக்கிற மதங்கள் இருக்கு. நம்ம எண்ணிக்கை குறைவா இருக்கிற வரைக்கும் இதை வெளியே தெரியாம பாத்துக்கணும். நம்ம எண்ணிக்கை கொஞ்சம் ஏ கொஞ்சம் அதிகரித்ததும் மற்றவர்களெல்லாம் கொன்றுடணும், மற்றவர்களெல்லாம் கொள்ளையடிக்கணும், பெண்களை மட்டும் அடிமைப்படுத்தி தன் இஷ்டத்துக்கு உபயோகப்படுத்தணும்னு போதிக்கிற மதங்கள்லாம் இருக்கு. அதனால இப்போ வந்து கம்பர் சொல்லியிருக்காரு, ராமலிங்க அடிகள் சொல்லியிருக்காரு, ரிக்வேதத்துல சொல்லியிருக்காங்க, எல்லா கடவுளும் ஒண்ணுதான் அப்படின்னா இது எல்லாமே வந்து ஆஹ் வேதத்தை அடிப்படையாக கொண்ட மதங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இன்னும் கேட்டா இப்ப விவேகானந்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்களே, விவேகானந்தர் அப்படி நிஜமாவே சொல்லியிருப்பாரான்னு கொஞ்சம் படிச்சு பார்த்தேன். அவர் சிவ சிவமகின்ன ஸ்தோத்திரத்துல சொல்றப்போ அந்த ஸ்தோத்திரத்திலேயே வந்து த்ரை அப்படின்னு ஒரு சப்தம் வருது. த்ரை அப்படின்னா மூன்று வேதங்களை குறிக்கும். த்ரை அப்படின்னாலே மூணு, த்ரை அப்படிங்கிற சப்தம் மூன்று வேதங்களை குறிக்கும். மூன்று வேதங்களை அடிப்படையாக கொண்ட மதங்கள் உங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஆதியில மூணு வேதம் தான் இருந்தது. அதனால வந்து ஆஹ் இந்த மூன்று வே நான்காவது வேதம் பின்னாடி தான் வந்தது. அதனால ரொம்ப ஆஹ் ஆதி காலத்துல வந்த ஸ்லோகத்துல எல்லாம் வந்து மூன்று வேதங்கள் அப்படின்ற வார்த்தை தான் வரும். ஆக மொத்தம் விவேகானந்தர் சிகாகோல சொன்னது எல்லா மதங்களும் ஆறுகள் மாதிரி அது சென்று சேர கடல்னா அந்த மதங்கள்லாம் வைதிக மதங்கள் மட்டும்தான். இப்போ இதைத்தான் நான் வந்து ரொம்ப தெளிவா சொல்ல நினைச்சேன் நேற்று. ஆஹ் இதுல இது இது சரியா? இதுல ஏதாவது கருத்து மாறுபாடு இருக்கா?
இல்ல குருஜி.
No.
இது சரி, ஓகே. இப்போ அதனால இனிமே வந்து எம்மதமும் சம்மதம்னெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. சொல்லலாம். நீங்க எப்ப சொல்லலாம்னா அந்த மதத்தினுடைய போதனைகள் என்ன, அந்த கடவுள் யாரு, எப்படிப்பட்ட இயல்புடையவர்ன்றதெல்லாம் முழுசா படிச்சு ஒருவேளை அந்த கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா சொல்லலாம். அதுல ஏபிசிடி கூட எனக்கு தெரியாது, ஆனா எல்லா மதமும் ஒன்னதான் சொல்லுது, மதம்னாலே அன்பதான் போதிக்கும், எந்த மதமுமே வன்முறையை போதிக்காது, இப்படின்னா நம்ம பேசவே கூடாது. ஏன்னா வன்முறையில நம்ம நினைச்சு பார்க்க முடியாத கொடூரமான விஷயங்களை போதிக்கக்கூடிய மதங்கள் இருக்கிறது. அதனால எம்மதமும் சம்மதம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி எல்லா மதமும் ஒரே கடவுளை தான் சொல்லுதுன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் சொல்லலாம். எப்போன்னா அது எல்லாம் வைதிக மதங்கள், அதாவது வேதத்தை அடிப்படையாக கொண்ட ஆறு மதங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆறு மதங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஷண்மத ஸ்தாபகர் ஆறு மதங்கள் பத்தி எல்லாம்.
ஆ கேட்டிருக்கேன் ஜி.
No Ji.
சரி, யாரு நோன்னு சொன்னது? கௌஷிகா.
Yes.
Kaushika, ஆதிசங்கரர் பத்தி நம்ம ஒரு ஆறு ஏழு வாரம் படிச்சோம், கேட்கலையா நீங்க அப்ப? சரி சரி, நம்ம அது அப்புறமா பார்ப்போம்.
ஆத்மானந்தம் ஜி.
இன்றைக்கு வந்து ஒரே பாடல்ல நம்ம வந்து பதினைந்து நிமிடம் எடுத்துக்கிட்டோம். சரி, நாம நான் இன்னைக்கு சொல்ல நினைச்சது என்னன்னா, நிறைய ஹிந்துக்கள் வந்து எல்லா மதமும் ஒண்ணுதான், எல்லா கடவுளும் ஒண்ணுதான், அது மட்டும் இல்லாம எல்லா மதத்தையும் ஏத்துக்கிறவன் தான் உண்மையான ஹிந்து, இப்படி எல்லாம் போதனை நடக்குது. இது சில அரசியல்காரங்களுக்காக நடக்குது. இதையெல்லாம் நம்ம நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. நமக்குன்னு நம்ம அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ, நம்ம தாத்தா பாட்டி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ, கிஷோர் கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க, என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்த மதம் தான் சரியான மதம். நம்ம அதை மட்டும்தான் ஃபாலோ பண்றோம். மற்ற மதங்கள் மேல வெறுப்பு தேவையில்லை, அது பற்றின கவனமே தேவையில்லை. தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா முழுசா படிச்சுட்டு அதுல நல்லது இருந்தா சொல்லலாம். நம்ம முதலத்துல சொல்லப்படாத எந்த நல்லதையும் மற்ற மதங்கள் சொன்னதா தெரியல. ஏன்னா நான் வந்து ஆஹ் ஒரு சில மதங்களை ரொம்ப ஆழமா அந்த மதத்தினரை விட அதிகமா படிச்சிருக்கேன். அப்படி எதுவும் அதுல இருக்கிறதா தெரியல. நான் எந்த மதத்தையும் பேர் சொல்லக்கூடாதுங்கிறதுனால இப்ப அதை அதை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லலை. நல்லது, நாம அடுத்த பாடல் போயிடலாம். இந்த பாடல்ல எதுவும் கேள்வி இல்லைன்னா அடுத்த பாடல் போயிடலாம். ஏதாவது கேள்வி இருக்குதா? இல்ல இந்த பாடல் மட்டும் இல்ல, நாம இப்ப பேசின விஷயங்கள்ல ஏதாவது கேள்வி இருக்குதா?
No Ji.
இல்ல குருஜி. அடுத்த பாடல் போலாம்.
நல்லது, நன்றி. எதுவும் கேள்வி இல்லை, எதுவும் கமெண்ட் பண்ணணும்னாலும் இப்ப மட்டும் இல்ல, பிறகு எனக்கு நீங்க வாய்ஸ் மெசேஜ் தனியா கூட அனுப்பலாம், இல்ல பேசினாலும். ஏன்னா இது ரொம்ப ஒரு பெரிய சப்ஜெக்ட். இன்றைக்கு வந்து நாட்டுல பல தவறுகள் நடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமே வந்து இந்துக்களுக்கு இருக்கிற இந்த குழப்பம்தான். அதனால இதை நம்ம வச்சுக்க கூடாது. அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது பாடல். இந்த ஒரு பாடல் தான் ஆஹ் எதை ஆற்று படலத்துல கடைசி பாடல் நிறைவு பண்றோம். இந்த பாடல் நம்ம படிச்சிட்டோம்னா ஆற்று படலம் நிறைவாயிடுது. அதுக்கப்புறம் நாட்டு படலத்துக்குள்ள போயிடலாம். நாட்டுக்குள்ள போய் அப்புறம் நகர படலம் போயிடலாம். இப்ப இந்த பாடலை படிப்போம். தாதுவுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போது அவிழ் பொய்கை தோறும் புதுமணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனம்தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிர் என உலாயது அன்றே.
ஆஹ் இதுல வந்து தாது உகு சோலை தோறும் சண்பக காடு தோறும். தாது அப்படின்னு சொன்னா அந்த பூக்களுக்குள்ள இந்த கலர் கலரா ஒரு மகரந்தம்னு ஒரு பொடி இருக்கும் இல்லையா, அந்த பொடிக்கு பேர் தான் தாது. அது வந்து மரத்துல இருந்து அந்த பூக்கள்ல இருந்து அப்படியே கீழே கொட்டி இருக்குமா அந்த சோலை. சோலைன்னு சொன்னா நம்ம இன்னைக்கு என்ன சொல்றது, ஆஹ் பெரிய நிறைய மரங்கள் அடர்ந்த தோட்டம் மாதிரியான ஒரு இடம், நல்லா அழகா. அது அழகா இல்லாம ஒரு ஒழுங்கு இல்லாம இருந்ததுன்னா அது காடு. ஒரு ஒழுங்கா மக்களால பராமரிக்கப்பட்ட அது சோலை. தாது உகு சோலை தோறும், இல்ல தமிழ்ல சொல்லிடணும்னா பார்க்கு. தாது உகு சோலை தோறும் ஆஹ் சண்பக காடு தோறும். சண்பக பூ அப்படின்றது ஒரு வாசனையான பூ, அது வந்து மரத்துல மர வரும். சண்பக மரங்கள் அடர்ந்த காடு தோறும். தோறும்னா அதெல்லாம் அப்படின்னு, ஆஹ் வீடு தோறும்னா ஒவ்வொரு வீட்லயும் அப்படின்ற மாதிரி, இது வந்து காடு தோறும்னா எல்லா காட்டுலயும் அப்படின்னு. தாதுவுக்கு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போது அவிழ் பொய்கை தோறும். போதுன்னா என்னன்னு யாருக்கா தெரியுமா? இங்க திருப்பாவை வகுப்பு அட்டன் பண்ணவங்க இருக்கீங்களா? சரி, நல்லது. பூங்கோளை போதிர் பொறிவண்டு கண்படுப்ப அப்படின்னு ஒரு ஆண்டாள் ஒரு லைன் பாடியிருப்பாங்க. ஆஹ் போது அப்படின்னா பூ, பூக்கு தான் போது அப்படின்னு. போது அவிழ் பொய்கை தோறும்னா மொட்டுல இருந்து அப்படியே அவிழ்றது, பூ வந்து மலர்றது. பொய்கை தோறும், பொய்கைனா சிறிய ஓடை மாதிரி, அது அது கொஞ்சம் நீரும் தேங்கி இருந்து குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, சரவண பொய்கைன்னு எல்லாம் கேள்விப்படணும் இல்லையா, அந்த மாதிரி நீரோடை தான் வந்து பொய்கை. போது அவிழ் பொய்கை தோறும் அப்படியே பூக்கள் பூத்து அதுல விழும், அந்த மாதிரியான பொய்கை, குளிர்ந்த பொய்கை. புதுமணல் தடங்கள் தோறும், புது மணல் நல்லா அந்த ஆறு ஒரு இடத்துல தொடர்ந்து ஓடிட்டு இருந்ததுன்னா அங்க வந்து அந்த ஆற்றங்கரையில மணல் தோன்றும். அந்த மாதிரி புதிதா ஒரு வேகமா ஓடுனுச்சுன்னா நிறைய புதுசா மண மணல் வரும். புது மணல் தடங்கள் தோறும், தடங்கள்னா நடந்து போற பாதை இல்ல பாதைன்னு அர்த்தம். புது மணல் தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனந்தோறும். மாதவி அப்படிங்கிறது வந்து குறுக்கத்தி பூ கொடி அப்படின்னு ஒரு கொடியை சொல்லுவாங்க. பொதுவா வேலியில பர படர விட்டுருப்பாங்க. கம்பியில வேலி அமைச்சாங்க, இல்ல கட்டையில வேலி அமைச்சாங்கன்னா உயிர் வேலின்னு கூட சொல்லுவாங்க. மரங்களை கொண்டே வேலி அமைப்பாங்க. சில செடிகளை அடர்த்தியா வளர்த்துட்டோம்னா, முள்ளு செடிகளை அடர்த்தியா வளர்த்துட்டோம்னா அது வேலி ஆயிடும். அந்த மாதிரி அந்த செடிகள் மேல ஒரு கொடி படரும். அந்த கொடிக்கு பேரு குறுக்கத்தி கொடி. அந்த கொடிக்கு தமிழ்ல இன்னொரு பேரு மாதவி. அப்படி மாதவி கொடி படர்ந்த வேலி இருக்கிற பூகவனம். பூகம்ன்றது வந்து கமுகு இல்ல பாக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மரம் நடைஞ்ச வனம். வனம்னா அந்த அந்த மரமே கொஞ்சம் அடர்த்தியா இடந்து நிறைந்திருக்கிற இடம் தோறும். வயல்கள் தோறும், வயல்கள் எங்கெல்லாம் வந்து நெல் பயிர் பண்றோமோ அந்த வயல்கள் தோறும். ஓதிய உடம்பு தோறும். ஓதிய அப்படின்னு சொன்னா படித்த அப்படின்னு அர்த்தம். ஆஹ் ஆனா இங்க வந்து என்னன்னா புஸ்தகங்களில் சொல்லப்பட்ட அப்படின்னு எடுத்துக்கலாம். புஸ்தகங்கள்ல வந்து இந்த எத்தனை வகையான உடம்புகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பின்னாடி கீழே டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து ஆஹ் ஆயுர்வேதம் இல்ல சித்த மருத்துவம் சில விஷயங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா எண்பத்தி நாலு லட்சம் வகையான உடம்புகள் இருக்கு. அதாவது மனித உடல், ஆஹ் அப்புறம் வந்து ஆடு மாடு நாயின்னு பல வகையான உயிரினங்கள் இருக்கு இல்லையா. எண்பத்தி நாலு வகையான எண்பத்தி நாலு லட்சம் வகையான உயிரினங்கள் இருக்கு. அந்த எல்லா உடம்புகள்லயும் உயிரென உலாவியது அன்றே. எண்பத்தி நாலு லட்சம் உடம்புன்றது அது ஒரு கருத்து கணக்கு இருக்கு. இல்லைன்னா நிறைய பேர் உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா நான்கு வகையான உடம்புகள் இருக்கு. என்னன்னா மனிதர், தேவர், நரகர், விலங்கு, இதெல்லாம் வந்து உடம்பு. இந்த உடம்புகள் எல்லாம் நிறைந்த உயிர் அப்படின்னு உலவியது அன்றே அப்படின்றாங்க. இந்த உடம்புகள் எல்லாம் உயிர் எப்படி தங்கி இருக்கோ அது மாதிரி வந்து ஆஹ் இந்த இந்த மருத நிலத்துல இந்த நதி பாய்ந்தது அப்படிங்கிறது தான் வந்து இதுல பாடல்ல சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இப்ப இந்த இந்த எல்லா இந்த எல்லா உடம்புகள்லயும் ஒரே உயிர் இருந்தது அப்படின்னா அது வந்து அது ஒரு வகையான வாதம். இதெல்லாம் தத்துவத்துல வந்து ஏகாத்மவாதம்னு சொல்ற மாதிரி. அப்படி இல்ல, ஒரே உயிர் வேற வேற உடம்பை எடுத்துக்கிச்சு, முதல்ல ஒரு பிறவி எடுத்தது, அப்புறம் ரெண்டாவது இன்னொரு உடம்பு ஒரு உடம்புக்குள்ள போச்சு அப்படின்ற மாதிரி ஒரே ஆறு முதல்ல வந்து தாதுகு சோலைக்குள்ள போச்சு, அப்புறம் சண்பக காடுக்குள்ள போச்சு, அப்புறம் ஆஹ் போதவிழ் பொய்கைக்கு போச்சு அப்படின்னு சொன்னா அது மறுபிறவி தத்துவத்தை சொல்ற மாதிரி இருக்கு. ரெண்டு வகையாவும் இதுக்கு பொருள் சொல்லியிருக்கிறாங்க. நாம ரெண்டு பொருளையும் இப்ப பார்த்துட்டோம். தாதுவுகு சோலை தோறும், சண்பக காடு தோறும், போது அவிழ் பொய்கை தோறும், புதுமணல் தடங்கள் தோறும், மாதவி வேலி பூக வனம் தோறும், வயல்கள் தோறும், ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயது அன்றே. உலாவியது அப்படின்னு தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆனா இந்த வெப்சைட்லயே இதுலயும் நிறைய இடங்கள்ல அப்படிதான் கொடு கொடுத்துருக்கு. கீழே அர்த்தம் கொடுக்கும்போது உலாவியது அப்படின்னு இருக்கு. உலவுதல் அப்படின்னா அப்படியே காலார உலாவ போறேன் அப்படின்லாம் சொல்றாங்க, நடக்கிறதுன்னு அர்த்தம். இந்த இது உலாயதா உலாவியதான்றதை நான் அப்புறமா குரூப்ல போடுறேன். இந்த ஆறு மணி ஆயிடுச்சு, நாம இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாம். நாளைக்கு ஆஹ் நாட்டு படலம் போகலாம். இப்ப இந்த பாடல் பத்தி ஏதாவது கருத்து கேள்வி எதுவும் இருந்ததுன்னா ஆஹ் சொல்லுங்க. நாளைன்னா நாளை இல்லை, நம்ம திங்கட்கிழமை. திங்கட்கிழமை வந்து புதிய வருடம். ஆஹ் எனக்கு ஒன்றும் வீட்டுல பெரிய வேலை இல்லை. அது ஆஹ் வீட்டுல எங்க அவங்க நல்லா ரொம்ப சிறப்பாகவே மேனேஜ் பண்ணிடுவாங்க. மற்றவர்களுக்கு எப்படின்னு தெரியல. வகுப்பு இருக்கலாமா இல்ல நமக்கு அன்னைக்கு வே-
இருக்கலாம் ஜி.
இருக்கலாம் ஜி.
குழந்தைகளுக்கும் வேலை இல்லை, இருக்கலாம்னு சொல்றாங்க.
இருக்கலாம் ஜி.
ஆ ஜி.
எல்லாருக்கும் ஓகேன்னா திங்கட்கிழமையே நம்ம இது பார்க்கலாம். திங்கட்கிழமை வந்து நாட்டு படலத்துக்குள்ள போயிடலாம். இப்ப இதுல ஏதாவது கேள்வி இருக்கா? ஏதாவது கேள்வி கமெண்ட் எதுனா சொல்லணுமா?
இல்லைங்க ஜி.
No G.
ஓ ஓகே ஓகே.
No G.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம். வந்து எல்லாரும் இந்த மாதிரி இது இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். வந்து எனக்கு இப்படி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. குருஜிக்கும் நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நாம இன்னைக்கு நிறைவு பண்ணிக்கலாம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்தையே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.
நன்றி ஜி. ஆத்மா வணக்கம்.
ஆத்மா
ஆத்மா.
நிறைவு பண்ணிக்கலாம் மேடம். ஆத்மானுக்கும்.